சிம்மராசி நேயர்களுக்கு எப்போதும் போல இந்த வருஷம் இன்னும் இன்னும் நல்ல சிறப்பாக தான் இருக்க போகிறது. இருந்தாலும் உங்களுடைய முன் கோபத்தையும் உக்கிரமான அந்த மனநிலையும் சட்டுன்னு கோவப்படக்கூடிய அந்த விஷயம், வார்த்தைகள் விடக்கூடிய விஷயத்தை இந்த வருஷம் நீங்கள் கட்டுப்படுத்தி ஆகணும். நீங்கள் ஆரோக்கியத்தை மேம்படுத்த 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 என்ன நடக்கும்னா ஒரு நல்ல முடிவுகளையும் நல்ல தீர்க்கமான சிந்தனை உங்களுக்கு இருக்கும். அது உங்களை செல்வத்தை நோக்கி வழிநடத்தும். கன்னி ராசி நேயர்களுக்கு உங்களுக்கு கோச்சார சனி உங்களை தான் பார்வையிடுது ஏழாம் பார்வையாக. அப்போ பல விஷயங்கள் உங்களுக்கு தடைபடலாம், தாமதப்படலாம். ஆனால் சோர்ந்து போக வேண்டாம். ஒன்றுக்கு மேற்பட்ட சோர்ஸ் ஆஃப் இன்கம் நீங்கள் ரெடி பண்ணி ஆகணும். அப்போ தான் இந்த வருஷத்தில் இன்னும் அதிகமாக நீங்கள் சம்பாதிக்க முடியும், இன்னும் அதிகமாக நீங்கள் உங்களை பிஸியாக வச்சுக்க முடியும். நீங்கள் இன்னும் அதிகமாக பிஸியாக இருக்க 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 மிகப்பெரிய வெற்றிகள் வந்து கைமேல் வந்து விழுகும். துலாம் ராசிக்கான அதிபதி வந்து சுக்கிரன். அப்போ இந்த வருஷம் உங்களுக்கு மிகச்சிறந்த வெற்றிகள் வாய்ப்புகள் கணிசமாக இருக்கிறது. போன வருஷம் நீங்க இருந்த பொருளாதார நிலையை விட இந்த வருஷம் நீங்க அதிக பொருளாதார நிலைக்கு வரக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு இருக்கிறது. அதை நீங்கள் தான் நிச்சயமாக முன்னெடுத்து வந்து அதை நீங்க செயல்படுத்தணும். விருச்சிகம் அப்படிங்கிறது செவ்வாயோட வீடு. கோபமும் வேகமும் வீரியமும் வீரமும் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கக்கூடிய ராசி லக்னத்தார் நீங்க. அந்த வீரமும் வேகமும் நல்ல விஷயம்தான். உழைப்புக்கு விடுமுறை அளிக்காமல் உழைத்தால் நீங்க நிச்சயமா இந்த வருஷத்துல நீங்க நினைச்சதை விட மிகப்பெரிய செல்வ வளத்தை ஈர்க்கக்கூடிய காலகட்டம் இது. வணக்கம். புத்தாண்டு பலன்கள்ல நாம அடுத்து பார்க்கக்கூடியது சிம்ம ராசி நேயர்களுக்கு. சிம்ம ராசி நேயர்களுக்கு எப்போதும் போல இந்த வருஷம் இன்னும் இன்னும் நல்ல சிறப்பாக தான் இருக்க போகிறது. இருந்தாலும் உங்களுடைய முன் கோபத்தையும் உக்கிரமான அந்த மனநிலையும் சட்டுன்னு கோவப்படக்கூடிய அந்த விஷயம், வார்த்தைகள் விடக்கூடிய விஷயத்தை இந்த வருஷம் நீங்கள் கட்டுப்படுத்தி ஆகணும். ஏன்னா நிறைய பொன்னான வாய்ப்புகளை உங்களுடைய கோபமும் முன்கோபமும் உங்களுடைய வார்த்தைகளும் இடம்பொருள் ஏவல் தெரியாமல் நீங்கள் சட்டுன்னு கோவப்படுறதும் வந்து நிறைய விஷயத்துல வந்து உங்களுக்கு வந்து ஒரு பின்னடைவை கொடுத்துருக்கிறது. ரெண்டாவது, ஆனால் உங்க கோபத்தில் நியாயம் இருக்கு, நேர்மை இருக்கு. உங்களை போல உச்சபட்ச நேர்மையாளர்கள் கிடையாது. நீங்க பாதிக்கப்பட்டிருப்பீங்க, அதனால கத்தியிருப்பீங்க. ஸோ ஆனால் வந்து தோற்றத்தில் பற்றி பார்த்தீங்கன்னா இவங்க கோபக்காரங்க அப்படிங்கிற ஒரு பிம்பத்தை வந்து தொடர்ந்து நீங்க வாங்கிக்கிட்டே இருக்கீங்க. அது இந்த வருஷத்துல இருந்து மாத்திக்கங்க. நிறைய யோகா, மெடிடேஷன், பிரார்த்தனைகள், வழிபாடுகள்னு நீங்க வந்து உங்களை இயக்கிக்கங்க. அந்த மாதிரி வச்சுக்கும் போது உங்களுடைய கோபம் வந்து கட்டுக்குள்ள இருக்கும். அதே போல தேவையற்ற டென்ஷன்ஸோ தேவையற்ற மன உளைச்சலோ இல்லாமல் இருப்பீங்க. எப்போதும் சிம்மராசிக்காரர்களுக்கு உஷ்ணம் சார்ந்த பிரச்சனைகள் உண்டு. அந்த உஷ்ணம் சார்ந்த பிரச்சனைகள் இந்த வருஷமும் வரக்கூடாது அப்படின்னா தொடர்ந்து இந்த முதல் நாள்ல இருந்தே, நியூ இயர்ல ஆரம்பத்துல இருந்தே நீங்க என்ன பண்ணுங்க, ஒரு சீரான ஒரு உணவு பழக்கத்துக்குள்ள நீங்கள் உட்படுத்திக்கங்க. அதிகமாக உஷ்ணம் சார்ந்த உணவுகளை உட்கொள்ள வேண்டாம். நிறைய தண்ணீர் குடித்துக்கிட்டு உங்களை ஆரோக்கியத்தை மேம்படுத்திக்கிறீங்க. நீங்கள் ஆரோக்கியத்தை மேம்படுத்த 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 என்ன நடக்கும்னா ஒரு நல்ல முடிவுகளையும் நல்ல தீர்க்கமான சிந்தனை உங்களுக்கு இருக்கும். அது உங்களை செல்வத்தை நோக்கி வழிநடத்தும். அதே போல் அது குடும்பத்திலையும் ஒரு மன மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். உங்களுக்கும் வந்து கோபக்காரன் கத்திடுவான் அப்படிங்கிற மாதிரியான, இல்லை வந்து கோபக்காரி பயங்கரமாக சண்டை போடுவா அப்படிங்கிற மாதிரியான பேர் இல்லாமல் இந்த வருஷம் எப்படியோ இந்த பொண்ணு, எப்படியோ இந்த பையன் இந்த வருஷம் நல்லா இருக்கானே, அமைதியாக இருக்கிறானே, சாந்தமாக இருக்கிறானே, அதிகமாக கோவப்படுறது இல்லையே, அளவா இருக்கிறானே அப்படின்ற அளவுக்கு ஒரு நல்ல பேர் வாங்கிருங்க. அதிகமான உஷ்ணம் தரக்கூடிய உணவுகளை வந்து உட்கொள்ள வேண்டாம். வயிறு உப்புசமாகிறதோ இல்லை டைஜஷன் இஷ்யூஸோ வரக்கூடிய அபாயம் ஒன்று உண்டு. அதனால ஹெல்த்தில் இந்த வருஷம் கவனம் தேவை. அப்படி ஹெல்த்தையும் பார்த்துக்கிட்டிங்கன்னா, உங்கள் கோபத்தையும் கட்டுப்படுத்திட்டீங்கன்னா, நீங்கள் நினச்ச விஷயங்கள் அத்தனையுமே வந்து உங்கள் கைகூடி வரும். சிவபெருமான் திருவண்ணாமலை அண்ணாமலையாரை வந்து தொடர்ந்து வழிபடுங்க. இந்த வருஷம் நிறைய முறை அண்ணாமலையார் கோயிலுக்கு போங்க. நீங்கள் வந்து கிரிவலம் போங்க. மிகப்பெரிய வெற்றிகளை வந்து கைவசப்படுத்துங்க. நிச்சயமாக சிம்ம ராசிக்கு மிகப்பெரிய வெற்றிகள் இந்த வருஷம் காத்திருக்கிறது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது கன்னி ராசி நேயர்கள். கன்னி ராசி நேயர்களுக்கு உங்களுக்கு ராசியாதிபதி புதன் அப்படிங்கிறப்ப நிறைய விஷயங்களை வந்து நீங்கள் தெரிஞ்சு வச்சிருப்பீங்க, அறிவார்ந்த மக்கள். அப்போ அந்த அறிவை வந்து மேம்படுத்த வேண்டும். அந்த அறிவை மேம்படுத்த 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 இன்னும் பெரிய வெற்றிகள் உண்டு. கோச்சார சனி உங்களை தான் பார்வையிடுது ஏழாம் பார்வையாக. அப்போ பல விஷயங்கள் உங்களுக்கு தடைபடலாம், தாமதப்படலாம். ஆனால் சோர்ந்து போக வேண்டாம். ஏன்னா கோச்சார சனியின் பார்வை கன்னியின் மீது விழும்போது நிச்சயமாக வந்து நிறைய விஷயங்களை போராட்டமும் தடைகளும் தாமதங்களும் இதுக்கு முன்னாடி ஏற்பட்டிருக்கும், இனிமேலும் ஏற்படும். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா, தாமதம் ஏற்படத்தான் செய்யும் அப்படிங்கிற அந்த எண்ணத்தை வந்து மனசுல நீங்க நிறுத்திக்கிட்டீங்கன்னா அந்த தாமதமும் அந்த தடையோ உங்களும் பெருசா பாதிக்காது. இது தாமதப்பட்டாலும் கண்டிப்பாக நடக்கும் அப்படிங்கிற அந்த எண்ணம் மட்டும் வேணும். பொதுவாக நான் விளையாட்டா சொல்லுவேன் என்னுடைய நண்பர்கள்ட்ட, ஒரு விஷயம் தாமதப்படுது அப்படின்னா தாமதம் நன்மைக்கே அப்படின்னு நினச்சிக்கணும். ஏன்னா தயிர் சாதம் மாதிரியான சிம்பிளான ஃபுட்டை வந்து செய்யறதுக்கு குறைந்தபட்ச நேரம் போதும். ஆனால் ஒரு பிரியாணி மாதிரியான ஒரு ஃபெஸ்டிவல் ஃபுட்டை செய்யறதுக்கு வந்து it takes its own time இல்லையா? ஸோ உங்களுக்கு ரெடி ஆகிட்டு இருக்கிறது பிரியாணி அப்படின்னு நினச்சிக்கோங்க. ஸோ இந்த புத்தாண்டுல நிறைய நல்ல விஷயங்களுக்காக நீங்கள் காத்துட்டு இருந்தீங்க, அது எல்லாமே நல்லபடியாக நடக்கும். பெருமாள் வழிபாடும் mahalakshmi வழிபாடும், அதே போல் உங்களுக்கு பைரவர் வழிபாடும். எப்பவுமே எல்லா கன்னிராசி கன்னி லக்னத்தாருக்கும் நான் ஜாதகம் பார்க்கும்போது பைரவரை சொல்லாமல் நான் அந்த கன்சல்டேஷனை முடிச்சதே கிடையாது. இந்த கன்னிராசி நேயர்களுக்கு பைரவர் வழிபாடு, தெருநாய்களுக்கு பிஸ்கட் போடுறது, சாப்பாடு போடுறது, தெருநாய்களுக்கான உணவு அளிக்கிறது மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். அதே போல் ஒன்றுக்கு மேற்பட்ட தொழில்கள் ஈடுபடுங்க. சோர்ஸ் ஆஃப் இன்கம் இந்த வருஷம் நீங்கள் கண்டிப்பாக ஒன்றுக்கு மேற்பட்ட சோர்ஸ் ஆஃப் இன்கம் நீங்கள் ரெடி பண்ணி ஆகணும். அப்போ தான் இந்த வருஷத்தில் இன்னும் அதிகமாக நீங்கள் சம்பாதிக்க முடியும், இன்னும் அதிகமாக நீங்கள் உங்களை பிஸியாக வச்சுக்க முடியும். நீங்கள் இன்னும் அதிகமாக பிஸியாக இருக்க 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 மிகப்பெரிய வெற்றிகள் வந்து கைமேல் வந்து விழுகும். அதே போல் கன்னிராசி நேயர்கள் நீங்கள் இந்த வருஷம் கண்டிப்பாக ஏதாவது ஒரு புதிய வாகனம் வாங்குவீர்கள். அந்த புதிய வாகனம் வாங்குறதுக்கான காலகட்டம் இங்கே இருக்கு. புது வீடு வாங்குறது இல்லை கட்டுறது அந்த விஷயங்களுக்கும் நீங்கள் வந்து கண்டிப்பாக ஆரம்பிக்கலாம். ஏன்னா சனியின் பார்வை உங்கள் லக்னத்தின் மீது உங்கள் ராசியின் மீது விழும்போது சில விஷயங்கள் உங்களுக்கு தாமதப்பட்டாலும் தாமதப்பட்ட விஷயங்கள் நடக்கிறதும் இதே சனியின் பார்வையில தான். இப்போ நிச்சயமா நீங்க உங்களுடைய புது வீடு, புது வாகனம், புதிய விஷயங்களை தொடங்குறதுக்கான காலகட்டம் இந்த புது வருஷம் தான் உங்களுக்கு. அப்படிங்கிறப்போ கடன் வாங்கி ஒரு விஷயத்தை செய்யணும்னு நினைக்காதீங்க. அளவான கடன் இல்லை கடனே இல்லாத வாழ்க்கை தான் உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றி. நிறைய கடனை சம்பாரிச்சுக்க வேணாம். இருந்தாலும் இருக்கிற அமௌண்ட்ல என்ன பெஸ்ட்டாக செய்ய முடியுமோ அதை செய்யுங்க. அதே போல 2-3 சோர்ஸ் ஆஃப் இன்கம்மை நீங்க ரெடி பண்ணும்போது பணம் அப்படிங்கிறது உங்களை தேடி நாடி ஓடி வந்துடும். அதன் மூலமாக புதிய ப்ராப்பர்ட்டிஸ் வாங்கக்கூடிய காலகட்டம் இது. நீங்க நினைக்கலாம் கையில் 10 பைசா இல்லை எங்க சார் ப்ராப்பர்ட்டி வாங்க போறோம் அப்படின்னா, இன்னைக்கு இந்த வீடியோ கேட்கிற நேரம் வேணா உங்களுக்கு அப்படி இருக்கலாம். ஆனா நிச்சயமா நாம சம்பாரிச்சே ஆகணும். நிறைய 2-3 சோர்ஸ் ஆஃப் இன்கம் நமக்கு வாய்ப்பு இருக்கு, நம்ம ஜாதகத்துல இருக்கு, நமக்கு ராசிக்கு இருக்குன்னு சொல்றாங்க அப்படிங்கிறப்போ அதை நீங்க முயற்சி பண்ணி பார்க்கணும் இல்லையா? நான் சொல்லிட்டேன், உங்களுக்கு 2-3 சோர்ஸ் ஆஃப் இன்கம் வச்சு சம்பாதிக்கிற அளவுக்கு உங்களுடைய ராசிக்கு இந்த காலகட்டம் ஏதுவானதாக இருக்கிறது என்று சொல்லிவிட்டேன். அதை நோக்கி பயணப்பட வேண்டியது நீங்கள் தான். ஒன்று இருக்குது, இப்படி போனதுலேருந்து நீங்கள் ஜெயிக்கலாம் அப்படின்னு சொல்லியாச்சு. அந்த முயற்சியை அந்த முதல் அடியை எடுத்து நீங்கள் தான் வைக்கணும் இல்லைங்களா? அப்போ ஒரு அடி எடுத்து வச்சு நீங்கள் பயணப்படுங்க. அந்த பைரவர் உங்களை அழைச்சிட்டு போவார். நீங்கள் பார்த்தீங்கன்னா நாய்க்குட்டி பல இடங்களுக்கு வந்து நம்மளை அழைச்சிட்டு போகும். அதுபோல் பைரவரை பிடிங்க, அவர் உங்கள் வழி நடத்துவார். பைரவர் அருளோடு உங்களுடைய முயற்சியும் உழைப்பும் சீராக இருக்குமானால் நிச்சயமாக இந்த கன்னி ராசி கன்னி லக்னத்தார் இந்த வருஷத்தில் மிகப்பெரிய ப்ராப்பர்ட்டிஸையும் மிகப்பெரிய வெற்றிகளையும் கண்டிப்பாக நீங்கள் வந்து கையகப்படுத்த முடியும். துலாம் ராசி நேயர்கள், துலாம் ராசிக்கான அதிபதி வந்து சுக்கிரன். அப்போ இந்த வருஷம் உங்களுக்கு மிகச்சிறந்த வெற்றிகள் வாய்ப்புகள் கணிசமாக இருக்கிறது. பொதுவாகவே எந்த துலாம் ராசினருக்கும் நீங்கள் வந்து வேற இடத்துல வேலை பார்த்துட்டு இருந்தால் கூட ஒரு சொந்தமாக ஒரு தொழில் பண்ணணும் அப்படிங்கிற எண்ணம் இல்லாத துலாம் ராசி துலாம் லக்னத்தார்களே கிடையாது. அப்போ இந்த துலாம் ராசி துலாம் லக்னத்தார் இது வரைக்கும் நீங்கள் தொழில் தொடங்கணுன்ற எண்ணம் இருந்தும் தொழில் தொடங்காமல் இருந்தீங்கன்னா இந்த வருஷம் தொழில் தொடங்குங்க, மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும். ஏன்னா ஒரு விஷயத்தை ரொம்ப நாள் நினச்சிக்கிட்டே இருந்து அதை செய்யாமலே இருக்கிறது மிகப்பெரிய தவறு. துலாம் ராசி துலாம் லக்னத்தார் நீங்கள் இதுவரை எந்த ஒரு சுய தொழிலுக்கான முயற்சியும் எடுக்காமல் இருந்தீங்கன்னா அதை இந்த வருஷம் நீங்கள் எடுக்கணும், எடுக்க ஆரம்பிங்க. அது மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். ரெண்டாவது, ஒன்றை நினைச்சிட்டா அதை ஜெயிச்சே ஆகணுன்ற வெறிகொண்ட ஆட்கள் எல்லாருமே இந்த துலாம் ராசி துலாம் லக்னத்தார் தான். ஆனால் அதே சமயத்தில் ஆர்கியூமெண்ட், நான் இதை செய்யவே இல்லை, நீங்கள் பார்த்தீங்களா நான் இப்படித்தான் அப்படின்ற அந்த ஆட்டிடியூடை வந்து கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. ஆர்கியூமெண்ட்ஸும் ஆட்டிடியூடும் எந்த வகையிலும் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு செல்வ வளத்தையோ இல்லை அடுத்த கட்ட நகர்வையோ உங்களுக்கு அளிக்க போகிறது இல்லை. நீங்கள் தவறு செய்யலை அப்படிங்கிறத எடுத்து சொல்லாமே தவிர அதை ஆர்கியூமெண்ட்டாக கொண்டு போய் மிகப்பெரிய சண்டைகளுக்கும் சச்சரவுகளுக்கும் உங்களை உட்படுத்த வேண்டாம். நான் துலாம் ராசி நேயர்கள் இயல்பிலே வந்து நீதி நேர்மையை நிலைநாட்டக்கூடியவர்கள் தான். அதே போல் பெரும் செல்வம் சேர்க்க வேண்டும் அப்படிங்கிற அந்த எண்ணம் இவர்களுக்கு ரொம்ப அதிகமாகவே இருக்கும். இந்த வருஷம் நீங்கள் நிறைய புதிய விஷயங்களை கற்றுக்கிறதோடு சேர்ந்து புதிய விஷயங்களை நீங்கள் வந்து உட்படுத்த வேண்டிய புதிய நல்ல பழக்க வழக்கங்களை நீங்கள் கடைபிடிக்க வேண்டிய காலகட்டத்திலும் இருக்கிறீங்க. ஏன்னா இது வரைக்கும் நீங்கள் ஒரு செட் ஆஃப் லைஃப் வாழ்ந்துகிட்டு இருப்பீங்க. ஆனால் இந்த துலாம் ராசி நேயர்கள் இந்த காலகட்டத்தில் இந்த வருஷத்துல இருந்து உங்களுடைய லைஃப் ஸ்டைலை இன்னும் செழுமைப்படுத்தி, இன்னும் சீர்படுத்தி, இன்னும் ஒழுக்கப்படுத்தி, இன்னும் உங்களை வந்து மேம்படுத்தக்கூடிய பழக்க வழக்கங்களை நீங்கள் உட்புகுத்தி நீங்கள் செயல்பட வேண்டும். ஏன்னா இந்த காலகட்டத்தில் நீங்கள் அடுத்த லெவல் போகிறதுக்காக உங்களை நீங்கள் குவாலிஃபை பண்ணிக்கணும், உங்களை நீங்கள் தரம் உயர்த்திக்கணும். அந்த வகையில் நீங்கள் தரம் உயர்த்திக்கிறதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாமே உங்களை வெற்றியாளராகவே பாவித்து கொண்டு நீங்கள் செயல்பட வேண்டும். அப்போ ஒரு வெற்றியாளராக இல்லை, இப்போ நீங்கள் உங்களுக்குன்னு ஒரு வெற்றி இருக்கும் இல்லையா, நீங்கள் ஒரு லெவல் வச்சிருப்பீங்க, இந்த லெவல் நம்ம அச்சீவ் பண்ணணும் அப்படின்னு. அந்த லெவலை அச்சீவ் பண்ணிட்டா அச்சீவ் பண்ணவங்க எப்படி நடந்துக்குவாங்களோ அந்த மாதிரி நடந்துக்க ஆரம்பிக்கணும். வாழும்போதே வெற்றியாளராக நினைத்து கொண்டு வாழ்ந்தால் நிச்சயமாக நம்ம வெற்றியை நோக்கி நகர்ந்துரும். துலாம் ராசி நேயர்களுக்கு you need something to push yourself. அப்போ உங்களை புஷ் பண்ணுறதுக்கான விஷயங்களை நீங்களே செட் பண்ணிட்டு அந்த கோலை நோக்கி நீங்கள் பயணம் பண்ணும்போது நிச்சயமாக அந்த துலாம் ராசி நேயர்களுக்கு அவர்களுடைய வெற்றிக்கு மிகப்பெரிய ஒரு உந்துதலாக அவர்கள் செட் பண்ண கோலே வந்து அவங்களை அழைச்சிட்டு போயிடும். இப்போ நீங்கள் எப்போதுமே ஒரு சௌக்கியமான மனநிலையில் இருந்துக்கிட்டே உங்கள் கம்ஃபர்ட் ஜோன்ல இருந்துக்கிட்டே தான் நீங்கள் வந்து செயல்பட்டு இருப்பீங்க. நீங்கள் கம்ஃபர்ட் ஜோனை விட்டு வெளியில் வந்து இந்த வருஷம் நீங்கள் வந்து மிகப்பெரிய வெற்றிகளை அடைஞ்சு போன வருஷம் நீங்கள் இருந்த பொருளாதார நிலையை விட இந்த வருஷம் நீங்கள் அதிக பொருளாதார நிலைக்கு வரக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு இருக்கிறது. அதை நீங்கள் தான் நிச்சயமாக முன்னெடுத்து வந்து அதை நீங்கள் செயல்படுத்தணும். அதற்கு நீங்கள் முழு நம்பிக்கையோடு செயல்படலாம். ஏன்னா உங்கள் எதிர்காலம் இருக்கிறது. இந்த வருஷம் மிகச்சிறந்த அளவில் இருக்குது. அதனால கிரகநிலைகளும் உங்களுக்கு சாதகமாகத்தான் இருக்கிறது. இப்போ நீங்கள் அந்த கிரகநிலையை பயன்படுத்தி நீங்கள் முன்னேறணும். அதற்கு ஒரு தெய்வ வழிபாடு உங்களுக்கு உற்ற துணையாக இருக்கும். அது வாராகி அம்மன். வாராகி வழிபாட்டை இந்த வருஷத்துலேருந்து நீங்கள் தொடர்ந்து செய்ய ஆரம்பிக்கும் போது இந்த வாராகியின் அருளோடு நீங்கள் மிகச்சிறந்த முன்னேற்றத்தை இந்த வருஷமே நீங்கள் அடைய முடியும். பஞ்சமி திதின்னு ஒன்று இருக்குது. அந்த பஞ்சமி திதியில் வாராகியை வழிபட்டு விரதம் இருந்து அப்படி நீங்கள் உங்களை நீங்களே வந்து ஒரு ஒழுக்கத்துக்குள்ளே கொண்டு வந்துட்டீங்க அப்படின்னா அந்த டிசிப்ளினே உங்களை சக்ஸஸை நோக்கி அழைச்சிட்டு போயிடும். அப்போ நீங்கள் என்ன பண்ணுங்க, வாராகி வழிபாட்டை இந்த வருஷத்துலேருந்து நீங்கள் 2026லேருந்து துலாம் ராசி துலாம் லக்னத்தார் வாராகி வழிபாட்டை தொடர்ந்து கடைபிடிச்சு கடைபிடிச்சு வாராகியை பற்றின பாடல்களை வந்து மனனம் செய்து அதை ஒப்பித்து அதை வந்து மனசுக்குள்ளேயே நீங்கள் சொல்லி சொல்லி பார்த்து அதை அப்படியே உருவேற்றி வைத்திருக்கும் போது இந்த வாராகி வழிபாடு உங்களை செல்வ நிலையை நோக்கி நகர்த்தி செல்லும். எந்த ஒரு தேவதையுமே உக்ர தேவதையுமே வந்து செல்வ வழிபாட்டுக்கான தேவதைகள் தான். நாம தான் வந்து அதை வந்து பெருசாக அதை வந்து ஒரு காளியா, ஒரு பத்திரகாளியா, ஒரு உக்ரமான தேவதையாக நம்ம அதை ஒதுக்கி வச்சிடறோம். கிடையாது. உங்களை வந்து அடுத்த கட்டத்துக்கு அழைத்து செல்லக்கூடியது இந்த காலகட்டம், இந்த வருஷத்துல வாராகி தேவதை தான். அந்த வாராகி அம்மனை கெட்டியாக பிடிச்சிக்கிட்டு இந்த வருஷத்துல நீங்கள் மிகப்பெரிய வெற்றிகள் அடைவதற்கு இந்த வழிபாடு வெற்றியை கொடுத்துரும். ரெண்டாவது முக்கியமான விஷயம், கண்டிப்பாக சுய தொழில் ஒன்றை நீங்கள் செய்ய ஆரம்பிக்க வேண்டும். அப்படி செஞ்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா அதை இன்னும் இன்னும் சிறப்பாக செய்யறதுக்கு இந்த வழிபாடு உங்களுக்கு வெற்றியை தரும். விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்தாருக்கான புத்தாண்டு பலன்கள் பார்க்க போகிறோம். விருச்சிகம் அப்படிங்கிறது செவ்வாயோட வீடு. இயல்பாகவே பார்த்தீங்கன்னா கோபமும் வேகமும் வீரியமும் வீரமும் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கக்கூடிய ராசி லக்னத்தார் நீங்கள். அந்த வீரமும் வேகமும் நல்ல விஷயம்தான். ஆனால் இவன் அவசரக்காரன், இவன் அவசரமாக ஒரு முடிவு எடுத்துருவான், இவனுக்கு யோசிக்க தெரியாது, நிதானமாக இருக்க தெரியாது அப்படிங்கிற அந்த பேரை இனிமேலாவது நீங்கள் வாங்காமல் இருக்கணும். இந்த வருஷத்தில் ஒரு நல்ல நிதானத்தையும் நல்ல பேலன்ஸையும் ஒரு மென்டல் ஹெல்த்தையும் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தையும் நீங்கள் மேம்படுத்தி நிதானமான முடிவை எடுக்கக்கூடிய ஒரு சிறந்த ஒரு ஆளுமையாக நீங்கள் இந்த வருஷத்துலேருந்து நீங்கள் வந்து வளர்ந்து வரணும் அப்படிங்கிறது என்னுடைய ஆசை. அந்த வகையில் இந்த காலகட்டம் உங்களுக்கு ஒரு ப்ரொமோஷன், ஒரு முன்னேற்றம், நீங்கள் செய்து கொண்டிருக்க வேலையில் அடுத்த லெவல் போகக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் இருக்குது. அதில் சில சிரமங்களும் சில தடைகளும் ஏற்படக்கூடும் தான். ஆனால் நீங்கள் உக்கிரமான ஆண் தேவதை, அதாவது முனீஸ்வரன், ஐயனாறு, சுடலைமாடன், மதுரை வீரன், கருப்புசாமி, 12ஆம் படி கருப்பு, இந்த மாதிரி பாடிகார்டு முனீஸ்வரன் சென்னையில், இந்த மாதிரியான உக்கிரமான ஆண் தெய்வங்கள் வழிபடும் போது இந்த தடைகளும் தாமதங்களும் காத்திருப்புகளும் உங்களுக்கு சாதகமாக மாறி உங்களுக்கு வெற்றியை தர ஆரம்பிச்சிடும். அதாவது ஒரு வண்டியில் வேகமாக போகிறது மட்டுமே சாகசம் இல்லை, அந்த பயணத்தை கரெக்டாக கொண்டு செலுத்தி அந்த டெஸ்டினேஷனை அடையிறது தான் வெற்றியை தவிர, நீங்கள் ஸ்பீடாக போய் ஒரு இடத்துல கீழே விழுந்து வாடுறதை விட நீங்கள் நிதானமான வேகத்தில் சரியான நேரத்தில் அந்த டெஸ்டினேஷன் அடையிறது தான் வெற்றி. இப்போ விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்தார் நீங்கள் அவசரப்படாமல் பதட்டப்படாமல் மனதை வந்து நீங்களே பதற்றத்துக்கு உட்படுத்தாமல் இது இந்த ஸ்பீடில் தான் நடக்க போகுது, நாம் அதில் கன்சிஸ்டண்ட்டாக இருந்தால் மட்டும் போதும். ஏன்னா நான் தொடர்ந்து பல வீடியோஸை சொல்லிட்டு இருக்க ஒரு விஷயம் கன்சிஸ்டன்சி. கன்சிஸ்டன்சி அப்படின்னா உழைப்பு சீரான உழைப்பாக இருக்கணும், முயற்சி சீரான முயற்சியாக இருக்கணும், உங்களுடைய பயிற்சியும் சீரான பயிற்சியாக இருக்க வேண்டும். ஓரிரவில் வந்து ஜெயிக்க முடியாது. விருச்சிகம் அதை நன்கு அறியும்.
ஆனால் நீங்கள் நிதானமும் தேவை. அதாவது ஒரு வெற்றியை நோக்கிய பயணத்தில் ஒரு வருஷம், இன்னைக்கு புது வருஷம் ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னா இந்த வருஷத்துல இருந்தாவது நீங்கள் அந்த கன்சிஸ்டன்சியை கொண்டு வந்துட்டீங்கன்னா பதற்றம் இருக்காது. ஒரு விஷயத்தை செய்யும் போது இன்றைக்கு இவ்வளோ செய்கிறோம்னா நாளைக்கு அதே அளவு செஞ்சிடணும், இல்லை அதை விட அதிகமாக செய்யணுமே தவிர முதல் நாளை விட குறைவாக செஞ்சிடக்கூடாது. அந்த கன்சிஸ்டன்சி கொண்டு வாங்க. ஒரு விஷயத்தை, புது விஷயத்தை தொடங்குங்க. இதை நான் தொடர்ந்து டெய்லி செய்ய போகிறேன் அப்படின்ற அந்த பழக்கத்துக்குள்ளே, அந்த ஒழுக்கத்துக்குள்ளே வாங்க. அது இந்த விருச்சிக ராசியை மிகப்பெரிய ஒரு ஸ்ட்ரீம்லைன்குள்ள கொண்டு போயிடும். ரெண்டாவது, உங்களுடைய அதிபதி செவ்வாய், செவ்வாயின் அதிபதி முருகன். முருகன் வழிபாடு, குறிப்பாக சுப்பிரமணியர். ஏன்னா முருகன் அப்படின்னு சொல்றதை விட சுப்பிரமணியரை பிடிங்க. சுப்பிரமணியரை பிடிச்சிங்கன்னா mahalakshmi உங்க வீட்டுக்கு வரும். இதுதான் ஆச்சரியம். கிருபானந்த வாரியர்கள் சொல்லுவார், நீங்க முருகப்பெருமான் வழிபடும் போது தன் மாப்பிள்ளை ஆகிய சுப்பிரமணியை தேடி mahalakshmi வீட்டுக்கு வந்துடும் அப்படின்ட்டு. அதான் உண்மையும் கூட. சுப்பிரமணியருக்கு மாமியார் வந்து mahalakshmi தான். அப்போ நீங்க ஒரு வீட்டில் வந்து முருகர் படத்தை வச்சு நீங்கள் வழிபடுறீங்க அப்படின்னாலே அந்த இடத்துக்கு மாப்பிள்ளையை தேடி mahalakshmi வந்துடும் அப்படிங்கிறது அங்கே விதி அப்படிங்கிறது கிருபானந்த வாரியார் சொன்ன காணொலிகளில் நான் பார்த்தது தான். ஸோ அந்த வகையில் நீங்கள் முருகனை வழிபட்டால் mahalakshmi உங்கள் வீட்டுக்கு வந்துடுவா. அப்போ இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து முருகன் உங்களை உழைக்க செய்வார், mahalakshmi உங்களுக்கு உழைப்புக்கு தகுந்த பணத்தை கொடுத்து விடுவார். இதுதான் உண்மை. அப்போ சுப்பிரமணியரை வழிபட வழிபட செவ்வாய்க்கிழமையிலையோ சனிக்கிழமையிலையோ விருச்சிக ராசி லக்னத்தார் சுப்பிரமணியர் ஆலயங்களுக்கு சென்று வழிபடும் போது மிகப்பெரிய சுப்பிரமணியர், பால சுப்பிரமணியர் ஆலயங்களுக்கு சென்று செவ்வாய்க்கிழமையிலோ சனிக்கிழமையிலோ வழிபடும் போது மிகப்பெரிய அளப்பரிய வெற்றிகளை தர முடியும். திருச்சி மணச்சநல்லூர்ல பூமிநாத சுவாமி கோயில் இருக்கு. அந்த பூமிநாத சுவாமி கோயிலுக்கு ஒரு செவ்வாய்க்கிழமை போய் அந்த சுவாமிநாதரை பார்த்து வாங்கிட்டு வாங்க, மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும். அதே போல திருச்செந்தூர் முருகனும் திருத்தணி முருகனும் உங்களை மிகப்பெரிய அளவில் வாழ்க்கையில முன்னேற்றத்தை நோக்கி அழைத்து செல்லக்கூடிய காலகட்டம் இந்த வருஷம். அப்போ இந்த வருஷத்துல நிறைய கோயில்களுக்கு போய் நீங்க வந்து வழிபடுங்க. உழைப்புக்கு விடுமுறை அளிக்காமல் உழைத்தால் நீங்க நிச்சயமா இந்த வருஷத்துல நீங்க நினைச்சதை விட மிகப்பெரிய செல்வ வளத்தை ஈர்க்கக்கூடிய காலகட்டம் இது. ஏன்னா காலபுருஷத்துக்கு 8ஆம் இடங்கிறப்ப ஒரு சோர்வு வரும். போதும், நம்மளால செய்ய முடியாது, இது நமக்கு ஆகாது, விட்டுடுவோம் அப்படிங்கிற அந்த நம்பிக்கை இழக்கக்கூடிய மனநிலை வந்து எப்போதுமே இருக்கும். ஆனால் நாம் இப்படிப்பட்ட சூழலில் தான் இருக்கிறோம் அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டீங்கனாலே அது வெற்றி தான். நமக்கு வீக்னஸ் இதுதான், நம்மளுடைய ஸ்ட்ரென்த்து, வீக்னஸ், ஆப்பர்ச்சுனிட்டி, த்ரெட் அப்படிங்கிற அந்த ஸ்வாட் அனாலிசிஸை விருச்சிகம் இந்த வருஷம் ஃபுல்லாக பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்படி பண்ண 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 எது நம்ம வீக்னஸ், எது நம்ம ஸ்ட்ரென்த், எது நம்மளோட ஆப்பர்ச்சுனிட்டி, எது நம்மளோட த்ரெட் அப்படிங்கிற உங்களுக்கு தெரிஞ்சிருச்சுனாலே அந்த இடத்துல இதை இப்படித்தான் நம்ம செய்யணும் அப்படிங்கிற அந்த தெளிவும் அந்த ஒரு தீர்க்கமும் ஏற்பட்டுரும். அது உங்களை இந்த வருஷம் முழுவதும் காப்பாற்றி கொண்டு போய் அடுத்த லெவலில் இந்த வருஷம் போய் அடுத்த வருஷத்தில் இப்போ இருக்கிறத விட இன்னும் இன்னும் சிறப்பாக நீங்கள் இருப்பீங்க. அதற்கு எல்லாம் வல்ல முருகனும் எல்லாம் வல்ல சுப்பிரமணியரும் எல்லாம் வல்ல mahalakshmi யும் உங்களுக்கு வந்து அனுகிரகம் செய்வாங்க. வாழ்த்துக்கள்.